நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
நகரத்தாரின் தலைநகரம் காரைக்குடி. காரைக்குடியில் 3 தலைமுறைகளாக வைர வியாபாரத்தில் ஜொலித்துக் கொண்டிருக்கும் நிறுவனம் GKS diamonds. K Girishan sons, number 21, Magar Nonbu Agraharam, Karaikudi.
அதாவது வங்காள தேசத்தில் சிங்கார முருகேசருக்கு வெள்ளி தேர் இருந்திருக்கின்றது. அந்த வெள்ளி தேர் என்னாச்சுங்கிறதையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நான் படிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடையும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களோடும் அடுத்த ஆண்டு கூட நாம் சிங்கார முருகேசருக்கு தேர் செய்து வைக்கலாம். ஏன்னா நம்மவர்களுக்குள்ள ஊருக்குள்ளே அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், யாராலையும் தீர்க்க முடியலன்னு வச்சுக்கோங்க. அங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு பெரியவங்களுக்கு சாமி வந்து சொல்லிட்டா அவ்வளவுதாங்க, அப்ஜெக்ஷன் டோட்டலி ஓவர் ரூல்டு. இனிமேல் நம்ம வீடுகளில் ஏதாவது பிரச்சனை இருந்தா முன்கூட்டியே சொல்லி ஒரு சாமியை சாமி வர சொல்லி பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிடணும். ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா சில இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும். நகரத்தார்கள் ஒற்றுமைக்கு பேர் பெற்றவர்கள் என்று நான் சொல்ற வரலாறு சொல்லுது. எங்க ஆத்தாவுக்கு பிறந்தது 15 பிள்ளைய, உசுரோட இருக்கிறது 9, நான் லைன்ல 5, லைன்ல 5. ஏன் இதை சொல்றேன்னா, உங்க பேரம்பேத்திகளை கசகசன்னு பிள்ளை குட்டிகளை பெத்துக்க சொல்லுங்க. ஆமா, பிள்ளை எல்லாரும் சிரிக்கிறாங்க. நான்லாம் கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க போனேன்னா மாப்பிள்ளைக்கு கையை கொடுத்துருவேன், பொண்ணுக்கும் வெக்கப்படாம கையை கொடுத்துருவேன். கொடுத்துட்டு என்ன சொல்லுவேன்னா, கண்ணு நீ 3 பிள்ளைய பெற்றுக்கணும் அப்படிம்பேன். அது உடனே கீழே குனிஞ்சு இப்படி வெக்கப்படும். இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பொட்டன்ஷியலாக இருக்கவங்கெல்லாம் 3 பிள்ளைகளை பெற்றுக்கணும். அவங்க பெற்றுக்கிறாங்க பெற்றுக்கல, அதை பற்றி கவலை இல்லை. சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அரிக்கேன் அரிக்கேன் விளக்குன்னு சொல்கிறோம். அந்த விளக்கு பர்மாவில் இருக்கின்ற ஒரு ஊரின் பெயர் அரிக்கேன். அந்த ஊரிலிருந்து வந்த விளக்கின் காரணமாதலால் அதற்கு அரிக்கேன் விளக்கு என்று பெயர் பெற்றது. ரங்கூன் தொழிலுக்கு குறைந்த வட்டிக்கு கல்கத்தா வங்கிகளிலும் மார்வாரிகளும் பணம் கடன் வாங்கி வேன் வட்டிக்கு ரங்கூனில் அடைப்பதே கல்கத்தா கடைகளின் முக்கியமான தொழிலாக இருந்து வந்தன. மார்வாரிகள் நாள்தோறும் பெரிய வீட்டுக்கும் சின்ன வீட்டுக்கும் வந்த வண்ணம் தங்களை அடைக்க வேண்டிய பணத்தை செட்டிய வீட்டில் கூடுதலான வட்டிக்கு ஏலம் கேட்ட கடையில் பணத்தை அடைப்பது வழக்கமாக இருந்தது. நகரத்தார்களுக்கு கண்ணை மூடிக்கிட்டு இங்கே இருக்க மார்வாடிகள் வட்டிக்கு பணம் கொடுத்துருக்காங்க. கம்மி வட்டிக்கு இங்கே பணம் வாங்கி பர்மாவில் வட்டிக்கு கொடுத்ததாக வரலாறு சொல்லுது. நான் சொல்லலை, வரலாறு சொல்லுது.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் GKS diamonds, K Girishan sons, number 21, Magar Nonbu Agraharam, Karaikudi.
வந்திருக்கவர்களில் 10% பேருக்கு தான் இந்த கல்கத்தாவுடைய வரலாறு தெரியும் என்று நினைக்கின்றேன். 90% ஆட்சிமார்களாகட்டும் நகரத்தார் பெருமக்களாகட்டும் வரலாறு தெரிவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. நான் இப்பொழுது வரலாறை நானா படிக்கல. காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் நூற்றாண்டு விழா 1963ஆம் ஆண்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த நிகழ்விலே ஒரு மலர் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த மலரை வெளியிட்டவர்கள் நெற்குப்பையை சார்ந்த திரு சோமலை அவர்கள். அவருடைய சன் அமெரிக்காவில் இருக்காங்க. அதுதான் முதல் முதல்ல ரிலீஸ் ஆன காசி சத்திர வரலாறு. அந்த புத்தகத்தை எல்லாரும் வீட்டில் வச்சு படிங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வரலாறு மிக முக்கியம். பூகோளம் மாறும், விஞ்ஞானம் மாறும், சயின்ஸ் மாறும், மேத்தமேட்டிக்ஸ் மாறும், பௌதிகம் மாறும். வரலாறு மட்டும் என்றைக்குமே மாறுவதில்லை. வரலாறு வரலாறு தான். நகரத்தார்களுடைய வரலாறை உங்களுடைய பிள்ளைகளுக்கு பேரம்பேத்திகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இப்பொழுது நான் வரலாறை 5 நிமிட துளிகளில் நான் வாசித்து முடிக்கின்றேன். கல்கத்தா நகரத்தார்கள் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்த துறைமுக பட்டினங்களில் இவர்கள் கல்கத்தாவுக்கு 1800ஆம் ஆண்டு அளவில் வந்ததாக தெரிகிறது. கல்கத்தாவிலிருந்து பர்மாவிற்கும் இலங்கைக்கும் அரிசி, நவதானியம் முதலியவற்றை ஏற்றுமதி செய்து வந்தார்கள். ஏறத்தாழ 120 கடைகள் இருந்து வந்தன. நகரத்தார் நடத்திய கடைகள் அந்நிய நாட்டு வியாபார சங்கங்களுடனும் ஆங்கிலேய கம்பெனிகளுடனும் வணிக உறவு கொண்டிருந்ததால் பெரிதும் மதிக்கப்பட்டன. எல்லா கடைகளிலிருந்தும் ஏற்றுமதி செய்த பொருள்களுக்கு கப்பல் கட்டணத்துக்கு செலுத்திய தொகைகளில் 100 ரூபாய்க்கு 5 ரூபாய் வீதம் ஆண்டு இறுதியில் கப்பல் கம்பெனியிலிருந்து திரும்ப வாங்கப்பட்டது. இவ்வாறு கிடைத்த ரிபேட் தொகையை தர்ம பொது பண்ட் என்று வைத்திருந்தார்கள். இவ்வகையில் ஆண்டுதோறும் ரூபாய் 25,000 வரை வருவாய் வந்து கொண்டிருந்தது. அன்றைக்கு மூர்க்கீட்டியாவில் கன்னிங் தெரு 40ஆம் வீட்டில் எல்லா கடைகளும் வாடகைக்கு இருந்து வந்தன. அந்த வீட்டிலேயே வேல் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வைத்திருந்தார்கள் நகரத்தார் பெருமக்கள். 1840ஆம் ஆண்டு வரை கல்கத்தா நகரத்தார்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து வந்தனர். நல்ல பாயிண்டை நோட் பண்ணிக்கங்க. பிறகு சிறிது சிறிதாக ஒற்றுமை சீர்குலைந்தது. காரைக்குடி சேகரம் என்றும் தேவகோட்டை சேகரம் என்றும் இரு கட்சிகள் ஏற்பட்டன. அப்பொழுது இருந்தவர்களுக்குள் வயதானவர்கள் 4 பேரை மத்தியஸ்தராக வைத்து வீட்டை ஒரு கட்சிக்கும் சுவாமியை இன்னொரு கட்சிக்குமாக திருவுளவு சீட்டு போட்டனர். காரைக்குடியாருக்கு சுவாமியும் தேவகோட்டையாருக்கு வீடும் விழுந்தன. வீடுனா சொல்றது இப்ப இருக்க வீடு, இப்ப இருக்க சத்திரம். காரை ஆட்சி கொஞ்சம் அமைதியா இருங்க. அன்னபூரணி கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அன்னபூரணி என் மனைவி, அதனால தான் கொஞ்சம் அதிகமாக சொல்றேன், தப்பா நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி இடங்கள்ல தான் அதிகமாக இருக்க முடியும். வீட்டுக்கு போனா காரைக்குடியார் உடனே சுவாமியையும் பொருள்களையும் எடுத்துக்கொண்டு கன்னிங் தெரு 64ஆம் வீட்டிற்கு குடியேறினர். தேவகோட்டையார் உடனே தேவகோட்டைக்கு எழுதி வேலாயுதம் செய்து வரவழைத்தனர். அந்த வேலாயுதத்துக்கு சிங்கார முருகேசர் என்றும் அந்த வீட்டுக்கு பெரிய வீடு என்றும் பெயரிட்டனர். அதனாலதான் இந்த வீட்டுக்கு பேர் பிக் செட்டி ஹவுஸ். ஆமா, அது முதலே தேவகோட்டை சேகரத்திற்கு பெரிய வீடும் என்றும் காரைக்குடி சேகரத்திற்கு சின்ன வீடும் என்றும் பெயர் வழங்கி வரலாறாயின. பெரிய வீட்டுக்காரர்கள் சில ஆண்டுகள் கழித்து எஸ்ரா தெரு 48ஆம் கட்டிடத்திற்கு மாறினர். அந்த வீட்டில் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு கன்னிங் தெரு 40ஆம் கட்டிடத்துக்கு குடி போய் அதில் 17 ஆண்டுகள் 1898ஆம் ஆண்டு முதல் 1915ஆம் ஆண்டு வரை வாழ்ந்து வந்தார்கள். பிறகு லோயர் சித்பூர் ரோடு 180ஆம் கட்டிடத்தில் 1921 நவம்பர் வரை இருந்தனர். கோவில் வீடுகள் 2 ஏற்பட்டமையால் மகமைகள் தனித்தனியாக அந்தந்த வீட்டுக்காரர்களால் எழுதப்பட்டன. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் 120 கடைகள் இருந்தன. ஆனால் அவை படிப்படியாக குறைந்தன. 1861இல் சூயஸ் கால்வாய் திறக்கப்பட்டது. சூயஸ் கால்வாய்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை. முதல்ல அமெரிக்காவிலேருந்து பொருள்களை கொண்டுகிட்டு வரணும்னா ஆப்பிரிக்கா போய் சுற்றி இந்த பக்கமாக வரணும். அது வர்றதுக்கு கிட்டத்தட்ட 3 நாட்கள் கப்பல் பயணம் பிடிக்கும். அதற்காக என்ன பண்ணாங்கன்னா, மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் அந்த துபாய் அந்த ஏரியாவில் இருக்க சின்ன கால்வாயை ஓப்பன் பண்ணி சூயஸ் கால்வாய் என்று ஒரு கால்வாய் ஏற்படுத்தப்பட்டது. அந்த கால்வாய் வந்து ரொம்ப சின்ன, இப்போ சமீபத்தில் கூட ஒரு கப்பல் போய் மாட்டிக்கிட்டு 3 நாள் பெரிய தொல்லையாயிடுச்சு. கப்பல் ஒரு மாதிரி கிராஸாக போயிடுச்சு. அந்த கால்வாய் திறந்த பிறகு படிப்படியாக நம்முடைய தொழில் வளம் குறைந்தது. ஐரோப்பாவில் நிலையான மார்க்கெட் ஏற்பட்டது. அதன் விளைவாக கல்கத்தா நகரத்தார்கள் சிலர் அரிக்கனில் நெல் அரைக்கும், அரிக்கன்கிறது அரிக்கேன் விளக்குன்னு சொல்றோம். அந்த விளக்கு பர்மாவில் இருக்கின்ற ஒரு ஊரின் பெயர் அரிக்கேன். அந்த ஊரிலிருந்து வந்த விளக்கின் காரணமாதலால் அதற்கு அரிக்கேன் விளக்கு என்று பெயர் பெற்றது. அந்த மண்ணெண்ணெய் விளக்கு வச்சு நம்ம நடு வீட்டில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அரிக்கேன் விளக்கு, அதுக்கு பேர் விளக்கு, அவ்வளோதான். இல்லைன்னா மண்ணெண்ணெய் விளக்கு. அரிக்கேன் என்ற ஊரிலிருந்து வந்த காரணத்தினால் அதற்கு அரிக்கேன் என்று பெயர் பெற்றது. அரிக்கேனில் இந்த ரைஸ் மில் எல்லாம் நிறுவப்பட்டன. சிறிது சிறிதாக ரங்கூனில் நகரத்தார்கள் கடைகளை கூட்டிக் கொண்டு, நானே பிடிச்சிக்கிறேன், இல்லை ப்ரொஃபசர் நீங்கள் பிடிச்சக்கூடாது, நீங்கள் ப்ரொஃபசர். ஏற்பட்ட போது கல்கத்தா நகரத்தார்கள் ரங்கூனில் தொழில் காரணமாக தொழில் லாபகரமாக நடைபெற்று வந்த காரணத்தினால் கல்கத்தாவில் தொழிலை சுருக்கி அனைவரும் ரங்கூனுக்கு குடிபெயர்ந்தனர். இதுதான் நம்ம ரங்கூனுக்கு போன மூல காரணம். இங்கே கோலோச்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இதை விட தொழில் was so good in Rangoon, எல்லாருமே பர்மாவுக்கு மைக்ரேட் ஆனாங்க. ரங்கூன் தொழிலுக்கு குறைந்த வட்டிக்கு கல்கத்தா வங்கிகளிலும் மார்வாரிகளும் பணம் கடன் வாங்கி வேன் வட்டிக்கு ரங்கூனில் அடைப்பதே கல்கத்தா கடைகளின் முக்கியமான தொழிலாக இருந்து வந்தன. மார்வாரிகள் நாள்தோறும் பெரிய வீட்டுக்கும் சின்ன வீட்டுக்கும் வந்த வண்ணம் தங்களை அடைக்க வேண்டிய பணத்தை செட்டிய வீட்டில் கூடுதலான வட்டிக்கு ஏலம் கேட்ட கடையில் பணத்தை அடைப்பது வழக்கமாக இருந்தது. நகரத்தார்களுக்கு கண்ணை மூடிக்கிட்டு இங்கே இருக்க மார்வாடிகள் வட்டிக்கு பணம் கொடுத்துருக்காங்க. கம்மி வட்டிக்கு இங்கே பணம் வாங்கி பர்மாவில் வட்டிக்கு கொடுத்ததாக வரலாறு சொல்லுது. நான் சொல்லலை, வரலாறு சொல்லுது. கடைகளின் எண்ணிக்கை 120இலிருந்து 43ஆக குறைந்தது. அதன் பிறகு கடைகள் கூடியும் குறைந்த வண்ணம் இருந்தன. 1883ஆம் ஆண்டில் வங்காள நகரத்தார்கள் ஒற்றுமையாக இருந்து கப்பல் கம்பெனிகளிடம் 100 ரூபாய்க்கு 1 ரூபாய் வீதம் மட்டுமே கமிஷன் வாங்குவதென்று முடிவெடுக்கப்பட்டது. கூட்டியோ குறைத்தோ கமிஷனை வாங்குவதில்லை என்றும் ஒப்பந்தம் செய்து கொண்டதிலிருந்து இந்த விவரம் தெரிகிறது. இந்த ஒப்பந்தத்தில் கீழ்கண்ட கடைக்காரர்கள் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அதில் வந்து ஒரு 43 நகரத்தார்கள் எல்லாம் விலாசத்தோடு இருக்கு, ஊர் இல்லை. ஆனாருணா நேனா வேணா ஆனாருணா, நான் அந்த பெயர்களை படிக்கல. அவர்கள்லாம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. பெரிய வீட்டுக்காரர் என்பதை பிக் செட்டி பிரதர்ஸ் என்றும், சின்ன வீட்டுக்காரர் என்பதை ஸ்மால் செட்டி பிரதர்ஸ் என்றும் வெள்ளைக்காரர்கள் நம்மை அழைத்திருக்கிறார்கள். சிங்கார முருகேசனுக்கு உற்சவம் நடத்த வேண்டும் என்று இரண்டு வீட்டு நகரத்தார்களும் கூடி பேசுவதாக பார்த்திப ஆண்டு பங்குனி மாதம் 1886இல் கூட்டம் கூட்டினார்கள். ஆண்டுக்கு ஒரு வீட்டுக்கு சுவாமி மாறி மாறி காளிகாட்டுக்கு சித்ரா பௌர்ணமி என்றும் போய் வருவதென்றும் முடிவு செய்யப்பட்டது. திருவுளவு சீட்டு போட்டு பெரிய வீட்டுக்காரர்களுக்கு விழுந்தால் முதல் ஆண்டில் பெரிய வீட்டு சுவாமி காளிகாட்டுக்கு போய் வந்தது. சித்ரா பௌர்ணமி காலத்தில் மழையும் காற்றும் மிகுதியாக இருந்த காரணத்தினால் 1893 முதல் திருவிழாவை பங்குனி உத்திரத்துக்கு மாற்றிக்கொண்டார்கள். அந்த ஆண்டில் கல்கத்தாவில் இருந்து வருகிற சுவாமிக்கு 5 நாட்களுக்கு அபிஷேக ஆராதனையும் காளிகாட்டுக்கு பவனி செல்லுதலும் காவடி எடுத்தலும் பால் குடம் எடுத்தலும் ஆக நடந்து கொண்டிருந்தது. சம்பிரதாய பூஜையும் ஆண்டுதோறும் நடைபெற்றது. இந்த இரண்டு வகை செலவுகளுமே காளிகாட் திருவிழாவுக்காக செய்யப்பட்டன. காளிகாட் திருவிழாவுக்கென்று வெள்ளி தேர் செய்து வைக்கப்பட்டது. கல்கத்தா, அதாவது வங்காள தேசத்தில் சிங்கார முருகேசருக்கு வெள்ளி தேர் இருந்திருக்கின்றது. அந்த வெள்ளி தேர் என்னாச்சுங்கிறதையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நான் படிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடையும் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களோடும் அடுத்த ஆண்டு கூட நாம் சிங்கார முருகேசருக்கு தேர் செய்து வைக்கலாம்.
நீங்கள் அனைவரும் அனுமதி அளித்தால் நாம் அனைவரும் சேர்ந்து அற்புதமாக ஒரு தேரை நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு ஒப்புதலோடு அதை செய்யலாம் என்று சொல்லி காளிகாட் திருவிழாவுக்கென்று வெள்ளித்தேர் செய்து வைக்கப்பட்டது. அந்த ரதத்தில் உற்சவ விக்கிரகத்தை வைத்து தங்க நகைகள் அணிவிக்கப்பட்டதைக் கண்டு வங்காளிகள் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். நமது உற்சவ மூர்த்திக்கு சொர்ணா கார்த்திக் என்று பெயரிட்டு அதை வழிபட்டு வந்தனர். திரு இட்டு அதை வழிபட்டு வந்தனர். திருவிழா காலத்தில் உண்டியல்களில் வங்காளிகள் மிக அதிகமாக பணம் போட்டு காணிக்கை செலுத்தினர். வெள்ளித்தேர் செல்வதற்கு இடையூறு இல்லாதபடி டிராம் போக்குவரத்து சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது. டிராம் எலக்ட்ரிக் மற்றும் டெலிபோன் முக்கிய கம்பிகள் தேர் தொடாதவாறு தேர் செல்லும் போது அவைகளை தூக்கிவிடப்பட்டன. இதற்குரிய வசதிகளை உரிய அலுவலர்கள் வங்காளிகள் செய்து கொடுத்தார்கள். பாண்டு, மேளவாத்தியம் முதலியன தேவார குழுவும் திருவாசக பாராயண குழுவும் பவனியில் வந்தன. காளிகாட்டில் 5 நாட்கள் சிங்கார முருகேசர் தங்கிய போது நகரத்தார்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஏழை மக்களுக்கு உணவு வசதி செய்யப்பட்டது. அன்னதானம் அத்துணை பேருக்கும் வழங்கப்பட்டது. சுவாமி சேர்க்கைக்கு வரும்போது ஆங்கிலேய கவர்னர் பவனியில் வந்து கலந்து கொண்டு நகரத்தார்களுக்கு மிகப்பெரிய மரியாதைகளை செய்து கொடுத்தார்கள். காலம் செல்ல செல்ல மீண்டும் நகரத்தார்களுக்குள் 2 கட்சிகள் ஏற்பட்டன. பெரிய வீட்டு சுவாமி புறப்பாடு காலத்தில் சின்ன வீட்டார் காளிகாட் மடத்தை பூட்டி வைத்து விட்டார்கள். கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. பெரிய வீட்டாருக்கு அனுகூலமாக இருந்ததால் அவர்கள் பூட்டிய வீட்டை உடைத்து மடத்தை திறந்து திருவிழா நடத்தினர். நகரத்தார்களுக்குள் ஒருவருக்கொருவர் செலவு தொகையை வசூலித்து கொள்ளா கூடாது என்ற எண்ணம் நிலவியது. நீதிமன்றத்தாரிடம் ஆணை எவ்வாறு இருப்பினும் சின்ன வீட்டாரிடம் செலவு தொகை வாங்குவதில்லை என்று பெரிய வீட்டுக்காரர் முடிவு செய்தனர். 1907ஆம் ஆண்டு அளவில் தீபாதரணை சமயம் பெரிய வீட்டு நகரத்தார் ஒருவர் மீது முருகப்பெருமான் அருள் வந்து சின்ன வீட்டு நகரத்தார்களையும் சேர்த்து கொண்டு பூசை நடத்தும்படி உத்தரவாயிற்று. ஏன்னா நம்மவர்களுக்குள்ள ஊருக்குள்ளே அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், யாராலையும் தீர்க்க முடியலன்னு வச்சுக்கோங்க. அங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு பெரியவங்களுக்கு சாமி வந்து சொல்லிட்டா அவ்வளவுதாங்க, அப்செக்ஷன் டோட்டலி ஓவர் ரூல்டு. இனிமேல் நம்ம வீடுகளில் ஏதாவது பிரச்சனை இருந்தா முன்கூட்டியே சொல்லி ஒரு சாமியை சாமி வர சொல்லி பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிடணும். ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா சில இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும். நகரத்தார்கள் ஒற்றுமைக்கு பேர் பெற்றவர்கள் என்று நான் சொல்ற வரலாறு சொல்லுது. முதலாவது உலகப் போர் ஏற்பட்டதும் 1914 தொழில் நிலைமை மந்தமாகிவிட்டது. சின்ன வீட்டு கடைகள் பெரும்பாலும் ஒடுக்கப்பட்டன. கடைகளை ஒடுக்கியவர்களுக்கு வெள்ளி ரதத்துக்கான அவர்கள் கொடுத்திருந்த ரூபாய் சத்திரத்து கணக்கிலிருந்து திருப்பி கொடுக்கப்பட்டது. சின்ன வீட்டிலிருந்து ஊருக்கு போனவர்கள் தவிர எஞ்சி இருந்த தீயண்ணா சோனா, பானாளானா காணாருணா ஆகிய 2 கடைகளும் பெரிய வீட்டுக்கு வந்தன.
கடைகள் தொகை குறைய குறைய நிலை மாறிக்கொண்டே வந்தது. வெள்ளித்தேர் கடலூருக்கு அருகாமையில் உள்ள திருப்பாதிரி புலியூர் கோவிலுக்கு விற்கப்பட்டது. நகரத்தார்கள் கல்கத்தாவுக்கு வந்தது முதல் வானா பேனா சீனா மூனா என்ற விலாசம் வைத்து 1,17,000 மூலதனத்துடன் சுவாமிக்காக நடத்தி வந்த தொழில் சீர்கெட்டு 1909ஆம் ஆண்டு கடை நிறுத்தப்பட்டது. 1940ஆம் ஆண்டு வரை காளிகாட் பங்குனி உத்திரம் சிறிய அளவில் நடைபெற்றது. மகமை வசூலித்து திருவிழாக்களை நடத்தி வந்ததோடு இரண்டு வீட்டுக்காரர்களையும் அவரவர் கோவில்களையும் அன்றாட பூசைகளை நடத்தி வந்தனர். தொழில் பெருகி வந்ததாலும் கப்பல் கம்பெனியார் வாயிலாக ஆண்டு ஒன்றுக்கு 50,000 வரை ரிபேட் தொகை கிடைத்திருந்த, நான் 50,000 சொல்லியிருந்தேன், 50,000 வரை ரிபேட் தொகை கிடைத்திருந்தாலும் இன்னும் பல அறச்செயல்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கல்கத்தா நகரத்தார்களுக்கு ஏற்பட்டது. இருந்த நகரத்தார்கள் 120. ஆனால் அவருடைய எண்ணம் எவ்வளவுக்கு இருந்திருக்கு? இன்னைக்கு இருக்கிற 1,20,000 நகரத்தார்களுக்கு இருக்கின்ற எண்ணம் அன்றைக்கு கல்கத்தா நகரத்தார் பெருமக்களுக்கு இருந்திருக்கின்றது. கல்கத்தா நகரத்தார்கள் வந்தது முதலே தலை சிறந்த தலமாகிய காசிக்கு போய் விஸ்வேஸ்வரை வழிபட்டு கல்கத்தாவில் தொழிலில்லாத ஏனைய நகரத்தார்களும் சிவபக்தி மேலிட்டால் சிலர் கல்கத்தாவுக்கு கப்பலில் வந்தும் சிலர் ராமேஸ்வரத்திலிருந்து காசி வரை நடந்து சென்றும் வந்தனர். இவ்வாறு காசி யாத்திரை சென்று எல்லா நகரத்தார்களுமே காசி கேதார கட்டடத்தில் குமரகுரு சுவாமிகளால் 1720 கட்டப்பட்ட குமாரசுவாமி மடத்தில் தங்கி வந்தனர். அந்த மடத்தில் நகரத்தார்கள் தங்கிய பகுதி செட்டிச்சத்திரம் என்ற பெயரில் இன்றும் வழங்கி வருகிறது. குமாரசாமி மடத்திற்கு சிறிய தொலைவில் கங்கை கரையில் கேதாரகாட் அழகாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. கேதாரகாட் கோவிலில் சுற்றுப்பிரகாரத்தில் காணப்படும் மீனாட்சி அம்மன் கோவில், சொக்கலிங்க பெருமான் ஆகிய மூர்த்திகள் கல்கத்தா நகரத்தார்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. 1909 சின்ன வீட்டில் உள்ள கடைகள் ஒடுங்கிய போது வேலாயுதம், இடும்பன், விநாயகர் விக்கிரகம் ஆகியவற்றை காசிக்கு கொண்டு போய் நகரேஸ்வரர் கோவிலில் பிரதிஷ்டை செய்தும் நகைகளை காசி நகர சத்திரத்தில் ஒப்புவித்தும் இருக்கிறார்கள். இவ்வாறே பெரிய வீட்டில் இருந்த ஏராளமான தங்க நகைகளும் வைர நகைகளும் 1935 காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்தில் ஒப்புவிக்கப்பட்டது. அனைவரும் கைதட்டி ஆரவாரம் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1924ஆம் ஆண்டு வரை காசி நகர சத்திரம் கல்கத்தா நகரத்தாருடைய மேற்பார்வையில் இருந்து வந்தது. கயா, பிரயாகை, அதாவது அலகாபாத், தாரகேஸ்வரம், கோதாவரி முதலிய இடங்களில் கல்கத்தா நகரத்தார்கள் சத்திரங்கள் நிறுவினர். காசி நகர சத்திரத்திற்கு இன்று முக்கியமாக சொத்தாக இருந்து வருவது கல்கத்தா எஸ்ரா தெருவில் உள்ள 34ஆம் கட்டிடமாகும். நம்ம கட்டிடத்துக்கு எதிரில் இருக்குது. 1918 கல்கத்தாவில் நகரத்தார்களுக்கு 13 கடைகள் மட்டுமே இருந்தன. அடிக்கடி பல வீடுகள் மாறி மாறி அல்லப்பட்டதால் 13 பெட்டியடிகளும் இருப்பதாக சொந்த கட்டிடம் வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். காசி சத்திரத்திற்கு நகரத்தார்கள் மேற்கொண்டுள்ள இன்ன பிற சிவப்பணிகளுக்கும் ஆண்டுதோறும் வருமானம் வரக்கூடிய கட்டிடமாக அது இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அதாவது என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். நல்லா வரணும்னு நினைச்சோம்னா நல்லா வந்துருவான்.
நாசமாக போகணும்னு யாருமே நினைக்க வேண்டாம். நான் நினைச்சாலே நான் நாசமாக போயிடுவேன். அதனால எண்ணம் உயர்வாக இருக்க வேண்டும். அதனால தான் நம்ம வீடுகள்லாம் எண்ணம் போல வாழ்க்கைன்னு எழுதியிருப்பாங்க. இன்னைக்கு 1400 பேர் வந்திருக்கோம். அடுத்த ஆண்டு யார் கண்டார்கள்? சிங்கார முருகேசருக்கு 4000 பேர் நகரத்தார்கள் வருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். 1918ஆம் ஆண்டு சூலை மாதம் 5ஆம் தேதி எஸ்ரா தெருவில் 34ஆம் கட்டிடம் டேவிட் எஸ்ரா என்ற சீமானிடம் இருந்து 1,27,916 ரூபாய் 10 காசுக்கு வாங்கப்பட்டது. இந்த கிரயம் கல்கத்தா ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ் அஷூரன்ஸ் அலுவலகத்தில் 1918ஆம் ஆண்டு 2846ஆம் கிரயமாக முதல் புத்தகம் 84வது வால்யூமில் 148 முதல் 167ஆம் பக்கம் வரை பதிந்திருக்கிறது. இவ்வாறு வாங்கிய கட்டிடத்தை முற்றிலும் பிரித்து பழைய அஸ்திரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அதன் மீது கீழ்த்தளம் உள்பட 3 மாடி கட்டிடத்தை செட்டிநாட்டு கட்டிடங்களைப் போல கட்டுவதென்று நகரத்தார்கள் முடிவு செய்தார்கள். அத்தகைய பிளானை எட்வர்ட் ஜோசப் ஜான்ஸ்டன் என்கின்ற வெள்ளைக்கார ஆர்கிடெக்ட் என்ஜினியர் சில திருத்தங்களுடன் அங்கீகரித்து புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. கார்பரேஷனில் முழுமையாக அனுமதி வாங்கி கொடுத்த கட்டிடம் கட்டுவதற்கு 1,22,398 ரூபாய் அன்றைக்கு செலவாகியிருக்கின்றது. அந்த என்ஜினியருடைய சிபாரிசுப்படி தியானேஷ் சந்தர்சன் என்பவரிடம் 23/8/1920 நகரத்தார்கள் கான்ட்ராக்ட் செய்து கொண்டார்கள். மேற்படி கட்டிடத்தின் இடப்பரப்பு சுமார் 8.5 கட்டா, அதாவது ஏறத்தாழ 6120 சதுரடி. 1921 நவம்பர் மாதம் 2ஆம் தேதி இந்த கட்டிடத்தில் நகரத்தார்கள் குடிபுகும் விழா சிறப்பாக நடந்தது. இதில் நிறுவப்பட்ட ஜோரா அண்ணன் ஜால்ரா, இன்னொரு ஜால்ரா, இன்னொரு ஜால்ரா அண்ணன், வேகமா டைம் ஆயிடுச்சு, தட்டுங்க. இந்த கட்டிடத்தில் நகரத்தார்கள் குடிபுகும் விழா நிறைவு பெற்றது. இந்த நிறுவப்பட்ட சிங்கார முருகேசர் கோவிலுக்கு இதே வருடம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சி அக்காலத்தில் ஸ்டேட்ஸ்மேன் பத்திரிகையில் வந்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோரா எல்லாரும் கைதட்டுங்கண்ணா ப்ளீஸ். ஏன்னா நான் ரொம்ப நேரம் பேசி கொஞ்சம் களைச்சிருக்கேன், அதனால் நீங்கள் கைதட்டினீங்கன்னா ஆரவாரம் ஆயிடும். 1918ஆம் ஆண்டு கட்டிடம் ஆனாரூனா ஆனாரூனா சோவன்மானா ஏஜென்ட் சுவாமிநாதன் செட்டியார் பெயரால் கிரயம் வாங்கப்பட்டது. அவர் 1921 இந்த சொத்தை ஒரு ட்ரஸ்ட் சொத்தாக ஏற்படுத்தி ஆனாருணா ஆனாருணா சோமசுந்தரம் செட்டியார் ட்ரஸ்டியாக நியமிக்கப்பட்டு செட்டில்மெண்ட் எழுதி வைத்தார்கள். 1934 இந்த சொத்து ரங்கூனில் ஏற்பட்ட காசி நகர சத்திரத்தின் மேனேஜிங் சொசைட்டியின் ஆளுமைக்கு கீழ் வந்தது. 1955 ஆனாருணா ஆனாருணா சோவன்மானா உடைய வாரிசுகள் மேனேஜிங் சொசைட்டிக்கு சகல அதிகாரங்களையும் வழங்கி பவர் பட்டானை பகிர்ந்து கொடுத்தனர். அவ்வாறு அவ்வாறே ஒரு அபிடாவிட் கையெழுத்து 5/4/1955 கல்கத்தா கார்ப்பரேஷனுக்கு எழுதி கொடுத்தனர். 8/12/1955 முதல் கல்கத்தா கார்ப்பரேஷன் ரெக்கார்டுகளில் இந்த சொத்து மேனேஜிங் சொசைட்டிக்கு மாற்றப்பட்டது. 27/8/1958 முதல் இது நகரத்தார் ஹவுஸ், இன்னைக்கு அதில் போனோம்னா நகரத்தார் ஹவுஸ் என்று ஆங்கிலத்தில் எழுதியுள்ளார்கள் என்று பெயரால் வழங்கப்பட்டு வருகிறது. 1942 ஜப்பானியர்கள் பர்மாவை பிடித்துக் கொண்டதும் நகரத்தார்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஆயிரக்கணக்கானவர்கள் பர்மாவிலிருந்து கால்நடையாக அரிக்கேன் சிட்டகாங் பாதை வழியாக மணிப்பால், இம்பால், மணிப்பூர் பாதை வழியாக அகதிகளாக இந்தியாவுக்கு வந்தனர். அவர்கள் தங்குவதற்கு சாப்பாடு வசதி செய்யப்பட்டது. அரசாங்கத்தில் செலவு, ரயில் டிக்கெட், மருத்துவ வசதி பெறவும் நகரத்தார் ஹவுஸ் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டது. இந்த சத்திரத்தின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கது முக்கியமான நிகழ்ச்சியாகும் என்று சொல்லி டைம் ஆயிடுச்சு என்று சொல்லி கல்கத்தாவோட வரலாறை 15 நிமிஷம் நான் படிச்சுட்டேன். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்னா, பிள்ளைகளுக்கு அதை இதை சொல்லிக் கொடுக்காம, பேரம்பேத்திகளுக்கு கண்டதெல்லாம் சொல்லிக் கொடுக்காம, ஐயாக்களை பற்றினது, நம்ம ஐயாக்கள் வாழ்ந்த விவரங்கள், பர்மாவில் எப்படி வாழ்ந்திருக்கோம், ஒரு ரெண்டு இன்னைக்கு தான் எங்கள் ஆத்தாவுக்கு பிறந்தது 15 பிள்ளைய, உசுரோட இருக்கிறது 9, நான் லைனில் 5, லைனில் 5. ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்கள் பேரம்பேத்திகளை கசகசன்னு பிள்ளை குட்டிகளை பெற்றுக்க சொல்லுங்க. ஆமாம், இன்னைக்கு நீங்கள் சொல்லலைன்னா புள்ளி பெருகாது. இந்த புஸ்தகத்தில் 1963 காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர நூற்றாண்டு விழா பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு நம்மளுடைய புள்ளி ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. ஆனால் நான் கெஞ்சாமலே எனக்கு கிடைச்சிருக்காச்சு. அதாவது பிள்ளை எல்லாரும் சிரிக்கிறாங்க. நான்லாம் கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க போனேன்னா மாப்பிள்ளைக்கு கையை கொடுத்துருவேன், பொண்ணுக்கும் வெக்கப்படாமல் கையை கொடுத்துருவேன். கொடுத்துட்டு என்ன சொல்லுவேன்னா, கண்ணு நீ 3 பிள்ளையை பெற்றுக்கணும் அப்படிம்பேன். அது உடனே கீழே குனிஞ்சு இப்படி வெக்கப்படும். இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பொட்டன்ஷியலாக இருக்கவங்கெல்லாம் 3 பிள்ளைகளை பெற்றுக்கணும். அவங்க பெற்றுக்கிறாங்க பெற்றுக்கல, அதை பற்றி கவலை இல்லை. சொல்ல வேண்டியது நம்ம கடமை. எதையாவது சொல்லாமல் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா பின் நாட்களில் வருத்தப்படுவீங்க. ஆமாம், நீங்கள் அதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தால் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ கோவிலுக்கு வர்றோம்? சிங்கார முருகேசருக்கு ஏன் 1400 பேர் வந்திருக்கோம்? வந்து ஆரவாரமாக குதூகூலமாக இருந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும்ங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கோம். நீங்கள் நம்பிக்கையோட நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, பிள்ளை குட்டிகளை பெருக்க சொல்லுங்க. 1963 அந்த புத்தகத்தில் போட்டிருக்கு, நம்முடைய நகரத்தாருடைய புள்ளிகளின் எண்ணிக்கை 18,519. இன்னைக்கு நம்மளுடைய புள்ளிகளுடைய எண்ணிக்கை 2023 48,500 என்று தெரிகிறது.
இந்த குடிச்சிடுறேன். அதனால வரலாறை சொல்லிக் கொடுங்க, ஐயாக்களை பற்றி சொல்லிக் கொடுங்க, அந்த வீடு எப்படி கட்டினாங்கிறத சொல்லிக் கொடுங்க, எப்படி வாழ்ந்தார்கள் என்று சொல்லிக் கொடுங்கள். பணம் அன்னைக்கு பர்மாவில இருந்தும் மலேசியாவில இருந்தும் சிங்கப்பூர்ல இருந்தும் சைகோன்ல இருந்தும் எப்படி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சுன்னு சொல்லிக் கொடுங்க. தொழில் எப்படி தொடங்கினாங்க அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதுதான் நடக்கும் என்று சொல்லி இதுகாரும் என்னுடைய அந்த கல்கத்தா வரலாறை அமைதியாக கேட்டமைக்கு எங்களுடைய குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி.
பால் குடம் 150 முடிவு பண்ணோம். பால் குடம் 150 முடிவு பண்ணோம். ஒரு ஆனந்தமான செய்தி.